அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு. இந்த பதிவில் என்ன சொன்னான்னா, பாதகத்தை சாதகமாக மாற்றுவது எப்படி? ஒரு பாதகத்தை வந்து சாதகமாக மாற்றிக்கணும். பிறப்பின் கர்மா வந்து மைனஸாக இருக்குது அப்படின்னா வந்து என்ன சொன்னா, மைனஸாக இருக்குது அப்படின்னு சிந்தனை பண்ணி கொண்டிருந்தீர்கள் என்ன சொன்னால், மைனஸிலும் ஒரு பிளஸ் உண்டு, நெருப்பிலும் தண்ணீர் உண்டு அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அந்த நெருப்பிலும் தண்ணீர் உண்டு என்பதை எந்த ஒரு மனிதன் புரிந்து கொண்டானோ கண்டிப்பாக அவன் ஜெயிச்சிருவான். அப்போ ஜாதகத்தில் வந்து இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை, செவ்வாய் ராகு பார்வை, அதுக்கடுத்து சுக்கிரன் கேது சேர்க்கை, சுக்கிரன் கேது சேர்க்கை, இது வந்து ஒரு கொடுமையானது தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. கொடுமையானதை வந்து எப்படி வந்து நம்ம சீர் செய்து வந்து நம்மளுடைய லைஃப்பை வந்து சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சாச்சுன்னா இதுவும் ஒரு பெரிய யோகத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். செவ்வாய் ராகு சேர்க்கையும் சுக்கிரன் கேது சேர்க்கையும் பெரிய யோகத்தை செய்யும். அதற்கு வந்து என்ன சொன்னா என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. இப்போ செவ்வாய் ராகு சேர்க்கை என்பது என்ன சொன்னான்னா வந்து செவ்வாய் ராகு என்பது ஒரு கலவரம் அப்படிங்கிறது தான். செவ்வாய் ராகு சேர்க்கை என்பது ஒரு கலவரம் அப்படிங்கிறது தான். கலவரத்துல வந்து எப்படி இருக்கும், ஒரு பெரிய கூட்டம் ஊடால வந்து விசமிகள் வந்து உள்ள போய் வந்த பிறகு கரூர் சம்பவம் மாதிரி நாற்பத்தோரு பேர் மாண்டது கணக்காத, அதுதான் செவ்வாய் ராகு சேர்க்கை. செவ்வாய் ராகு சேர்க்கை, அந்த செவ்வாய் ராகு சேர்க்கை என்ன சொன்னா, பெரும் கூட்டத்தை கூட்டி அதில் ஒரு கலவரம் ஏற்பட்டு மக்கள் வந்து குய்யோ முறையோ என்று சொல்லி தன்னுடைய உயிரை காப்பாற்ற உயிரை ஓலம் இடும் அலறல் சத்தம் கேட்டு அதனால் மூச்சு திணறி என இற இறப்பதுதான் செவ்வாய் ராகு சேர்க்கையுடைய ஒரு தோஷம். இது ஒரு ஜாதகத்தில் இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு ஜாதகத்தில் இருந்தால் எப்படி இருக்கும், ஜாதகத்தில் வந்து எதிர்கேந்திரமா பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கு தக்கன காயை நகர்த்தணும். இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை உடைய பெண்களோ ஆண்களோ மருத்துவம் சார்ந்த துறையில படிங்க. மருத்துவம் சார்ந்த துறையில படிக்கணும். மருத்துவம் சார்ந்த துறையில மாப்பிள்ளை கட்டணும், இல்லைன்னா பொண்ணு கட்டணும். இது இந்த தோஷத்தை போக்கிவிடும். இந்த தோஷத்தை போக்கிவிடும். அதை கண கவனம், அதாவது வந்து வாழ்க்கையில் வந்து எல்லாருக்கும் என்ன படிப்பு படிக்கணுங்கிற ஒரு ஆசையெல்லாம் இருக்கும். நம்ம ஜாதகத்துல என்ன இருக்குன்னு பாருங்க. அதை பார்த்து வந்து என்ன சொல்றான்னா, செவ்வாய் ராகு சேர்க்கை இருப்பவர்கள் மருத்துவத்துறைக்கு போங்க. செவ்வாய் என்பது மருத்துவம், ராகு அதுல சம்பந்தப்பட்டுவார். அப்ப அப்ப என்ன சொன்ன, அறுவை சிகிச்சை பண்ணுபவர்களுக்கு டாக்டருக்கு உதவியாளராக போகலாம். மருத்துவத்துறையில் வந்து என்ன சொன்னாங்கன்னா கீழ்மட்ட ஊழியர்களிலிருந்து மேல்மட்ட ஊழியர்களாக வரைக்கும் நீங்கள் தாராளமாக போனீர்கள் என்று சொன்னால் செவ்வாய் ராகு சேர்க்கையுடைய தோஷம் வந்து போயிரும். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், காசும் வரும். செவ்வாய் சேர்க்கை ராகு சேர்க்கையிலான வந்து காசு வரும், வராதுன்னா சொல்லலாம் முடியாது. அப்ப நம்ம வந்து அந்த மாதிரி மனோநிலைக்கு வந்து நம்ம போகணும். அப்ப அந்த மாதிரி மனோநிலைக்கு நம்மளால போக முடியலன்னா வந்து என்ன சொன்னா உங்களுடைய வாழ்க்கை பாழாகிவிடும். உங்களுடைய வாழ்க்கை பாழாகிவிடும், நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப அந்த மருத்துவம் சார்ந்த துறைக்குள்ள கண்டிப்பாக உள்ள போங்க, அதுதான் உங்களுக்கு தீர்வு. செவ்வாய் ராகு. இப்ப என் ஜாதகத்துல வந்து செவ்வாயும் ராகுவும் எதிர்கேந்திரம். மருத்துவத்துறையில வந்து நான் கல்யாணம் முடிச்சதுனாலதான் போராட்டங்கள் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், போராட்டங்கள் இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டேன். போராட்டத்தை என்னால் கட்டுப்படுத்த முடியும் என்பதை வந்து நான் தெளிவா இருப்பேன். One forty four one four இதாவது வந்து கலவர பூமி தான். செவ்வாய் ராகுவுடைய சேர்க்கையோ பார்வையோ இருந்தால் கலவர பூமி தான். நித்தமா அங்க ஒரு என்ன சொன்னான்னா ஒரு ஃபைட்டிங் நடக்கும், ஃபைட்டிங் நடக்கும். வயதாக வயதாக கொஞ்சம் குறைஞ்சது. அதற்கு கடைசி வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா வந்து தேர்வு என்பது இல்லை. அந்த மருத்துவம் சார்ந்த ஒரு துறையை சார்ந்தவர்கள் ஒரு நமக்கு வந்து உணவு கொடுப்பதனாலும், உணவு உறவு, அதே சமயத்தில் வந்து குழந்தைகள் வந்து ரெண்டு பேர் டாக்டராக இருக்கிற காரணத்தினாலும் அந்த தோஷத்தை நான் போக்கிக் கொண்டேன். இல்லைன்னா எனக்கும் வாழ்வே இருந்திருந்திருக்காது இருந்திருக்காது. செவ்வாய் ராகு சேர்க்கை வந்து ஒரு கொடூரமானது. அப்ப அதனால் வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் என்ன நினைக்கலாம் என்று சொன்னால், ஐயா இந்த இதை இப்படி சொல்லிட்டீங்க, நமக்கு ஏத்த மாதிரி இதுல மாப்பிள்ளை கிடைக்கும்னா அதுலதான் நீங்க பார்க்கணும். உங்க தலையெழுத்தை அதுக்குள்ளதான் வச்சுட்டான். அது அழகாக இருந்தாலும் சரி, அழகாக இல்லைனாலும் சரி, அழகு என்பதை எதிர்பார்த்தீர்கள் என்று சொன்னால் செவ்வாய் ராகு சேர்க்கையை நீங்கள் வந்து அசிங்கப்படத்தான் வேண்டும், அசிங்கத்தை படுத்தி விட்டுரும். அழகு வேண்டாம், அறிவு இருக்கிறது. ஒரு நமக்கு வந்து ஆண் துணை வேணும், பெண் துணை வேணும் என்று நினைக்கிறவர்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. அதாவது வாழ்க்கை என்பது வந்து அழகையும் அழகை வைத்துத்தான் வாழ்க்கை ஓடுகிறது என்பது எங்கேயாவது நீங்க நினைச்சிருக்கீங்கன்னா அது தப்பு. அழகு இருக்கின்ற இடத்தில் அறிவு இருக்காது, அறிவு இருக்கின்ற இடத்தில் அழகு இருக்காது, கண்டிப்பா இருக்காது. இதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அழகும் அறிவும் ஒரே இடத்தில் வந்து சேர்ந்திருக்காது.
இதனெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம். அப்ப உங்களுடைய செவ்வாய் ராகு சேர்க்கைக்கு பார்வைக்கு சேர்க்கை அல்லது பார்வைக்கு கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா மருத்துவம் சார்ந்த துறையை மட்டும் தேர்ந்தெடுங்கள். நீங்கள் வேலை பார்க்கறது, நீங்களும் வேலைக்கு போகணும், படித்த வேலைக்கு போய் டாக்டருக்கு போங்க, பிஎஸ்சி நர்சிங் போங்க, டிப்ளமோ நர்சிங் போங்க, டிப்ளமோ நர்சிங் போங்க, யாரும் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் ஊசி போடுற இடத்துல வேலை பார்க்கணும். அப்போ ஊசி போடுற வேலை இடத்துல வந்து வேலை வந்து பார்க்கணும் அப்படின்னா அந்த ஓலங்கள், ரத்தங்கள், ஆக்சிடென்ட் கேஸ் வருவதும், மண்டையை வந்து அறுவை சிகிச்சை பண்ணி வந்து என்ன சொல்றான்னா வந்து உடம்பில் அறுவை சிகிச்சை பண்ணி வருகின்ற உருவங்களை பார்க்க வேண்டும், அவர்களுடைய முகத்தை பார்க்க வேண்டும், அவர்களுடைய கஷ்டத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதுதான் இதோடைய விதி. இதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேர்வு. நீங்கள் செவ்வாய் ராகு சேர்க்கை உடையவர்கள் வந்து பெரிய அறிவு அழகையும் அறிவையும் நீங்கள் எதிர்பார்த்து போவதை விட மருத்துவத்துறையில் வந்து என்ன சொன்னா ஒரு சாதாரண உத்தியோகம் பார்த்தாலும் பெண்களை நீங்கள் வந்து கட்டிக்கொள்ளுங்கள். அதே சமயத்தில் வந்து ஆண்களாக இருந்தால் உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் மருத்துவத்துறையில் கீழ்மட்ட பணியாளராக இருந்தால் டி கிரேடில் இருந்தாலும் நீங்க கல்யாணம் பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கை ஜொலிக்கும். என்ன கொடுப்பான்? பூமி கொடுப்பான், வீடு கொடுப்பான், வாகனம் கொடுப்பான், அழகான குழந்தைகளை கொடுப்பான், வெற்றியை கொடுப்பான், பெரிய லக்ஸுரிஸை அனுபவிப்பதற்கு கொடுப்பான். இந்த மாதிரி போனீங்கன்னா, இல்லைன்னா உங்களுக்கு கிடையாது. போராட்டம் தான் வாழ்க்கை. இதுக்கு தீர்வு இதுதான். அதுக்கடுத்து சுக்கிரன் கேது சேர்க்கை. ஒரு ஜாதகத்தில் ஆணோ ஆணுக்கோ பெண்ணுக்கோ சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்தால், கேது என்பது ஜோதிடம், கேது என்பது ஆன்மீகம், கேது என்பது வக்கீலு, கேது என்பது வைத்தியரு, கோயில்ல பூஜை பண்றவங்க, இவங்க பூரா ஆன்மீகம் சார்ந்த ஒரு துறைக்குள்ள இருக்கின்ற ஒரு ஆணையோ பெண்ணையோ நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னா சுக்கிரன் கேதுவுடைய தோஷம் சுப் சப்சைடா அடிபட்டு போகுது. ஒரு கோயில்ல வந்து பூசாரியா இருக்கார், ஏத்துக்கிடணும் ஏத்துக்கிடணும். ஏத்துக்கிட்டா என்ன சொல்றான்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். அதே சமயத்துல ஒரு குழந்தை வக்கீலுக்கு படிச்சிருக்கு, அந்த குழந்தை ஏத்துக்கிடலாம். ஒரு வைத்தியர்னா எந்த வைத்தியர்? நாட்டு வைத்தியர். நாட்டு வைத்தியர்னா இந்த பச்சளை மருந்து, சித்தா டாக்டரு, இந்த மாதிரி, அதாவது அலோபதி மெடிசனை தவிர்த்து வருகின்ற இந்த இது எது எது வந்து என்ன சொல்றான்னா வந்து இது என்ன சொல்றான்னா வந்து ரெய்கி, சித்த மருத்துவர், நாட்டு வைத்தியர், கை கால் இழுத்து விடக்கூடிய அந்த சொடக்கு, அதை இது போடுவாங்க இல்லையா, அது என்னது பிசியோதெரப்பி, இவர்கள் பூரா வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த ஐட்டத்துல வர்றவங்களை சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கிற ஆண்களோ பெண்களோ நீங்கள் கல்யாணம் பண்ணுங்க, கண்டிப்பாக இரு நன்றாக இருக்கும். பூஜை செய்பவரை கல்யாணம் பண்ணினால் சிறப்பாக இருக்கும்.
அப்ப இப்படித்தான் நம்ம வந்து வாழ்க்கையில வந்து நிறைய விஷயங்களை நம்ம முன்னோர்கள் வந்து என்ன சொன்னா தெளி தெளிவா சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப தெளிவா சொல்லி வச்சிருக்கும் போது நம்ம என்ன சொல்றான்னா, அதன்படி போங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். அதன்படி போகவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக சிறப்பாக இருக்காது. எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு சுக்கிரன் கேது சேர்க்கை ஜாதகம் இருக்குது இருக்குது தெருவில் குப்பை அள்ளிக்கிட்டு இருக்கு. வாழ்க்கை அவ்வளவுதான், வாழ்க்கை அவ்வளவுதான். காரணம் வந்து என்ன சொன்னாலும் தூய்மை பலியானதாக இருக்கு. உழவார பணி பண்றவங்களை கல்யாணம் பண்ணலாம். ஏன்னா உழவார பணி பண்றவங்களை வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து பண்றவங்களை கல்யாணம் பண்ணலாம். அது கோயில் சார்ந்தது. கோவில்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா வேலை பார்க்குறவங்க இருக்காங்க இல்லையா, இந்த பன்னெண்டாயிரம் பதினையாயிரம் சம்பளத்துல வாங்கிட்டு கோயில்ல வேலை வா அறநிலையத்துறையில் வேலை பார்க்கிறவங்களை கல்யாணம் பண்ணலாம். அது ஆன்மீகம் சார்ந்த. கேதுன்னா ஆன்மீகம். ஜோதிடரை கல்யாணம் பண்ணலாம். ஜோதிடம் பார்க்கின்ற பெண்மணியை கல்யாணம் பண்ணலாம். வக்கீல்களை கல்யாணம் பண்ணலாம். இத்தனை சுக்கிரன் கேது சேர்க்கைக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு விதி. இதை யார் ஒருவர் கடைபிடிக்கிறீர்களோ நீங்களும் கோடீஸ்வரர் ஆகலாம். இது கோடீஸ்வரருக்காகத்தான் சொல்லு. நீங்க இந்த மாதிரி இணைவு இருந்தது என்று சொன்னால் நீங்கள் அந்த மாதிரி வாழ்க்கையை தேடுங்கள். தப்பெல்லாம் கிடையாது. ஏன்னா ஜோசியம் பார்க்குறவனுக்கு பொண்ணே கொடுக்க மாட்டாங்க, வைத்தியருக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, வைத்தியருக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் கோயிலில் பூஜை வைக்கிறவனுக்கு பொண்ணு கொடுக்க கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. அப்ப இதெல்லாம் நம்ம தேடி கண்டுபிடிச்சு போய் செட் பண்ணோம்னா கண்டிப்பாக லைஃப்ல வந்து என்ன சொல்றோம், ஒரு சூப்பரான அமைப்பை உருவாக்கலாம். எது நமக்கு வந்து குறைவோக இருக்கிறதோ அதற்கு ஏத்த மாதிரி வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்களும் வாழ்க்கையில் வந்து பெரிய அந்த லெவலுக்கு வர முடியும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரீட்சித்து பாருங்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். செவ்வாய் ராகு சேர்க்கையும் சுக்கிரன் கேது சேர்க்கையும் ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கும். இந்த மாதிரி இணைவில் போனால் அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய லக்ஸுரிஸாக இருக்கும். யாரும் இப்படியெல்லாம் கிரகம் நமக்கு இப்படியெல்லாம் ஆயிருக்குதே போயிருச்சே அப்படின்னு நீங்க வருத்தப்படுவதை விட இணைவை எப்படி இணைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சாச்சுன்னா அந்த இணைவே பயங்கரமான உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிட அரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.